இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி சாதம்.
கடாயில் எண்ணெயை வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாம். பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். எண்ணெய் கொதிச்சக்கப்புறம் தேவையான அளவு வந்து கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி போடுறது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். மிளகா பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். வச்சிருக்க அரிசியை போட்டுக்கலாம். நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு வந்து நாலு டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தக்காளி சாதம் ரெடி. தக்காளி சாதம் ரெடி. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்த்தோம், செம்மையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.